மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி வீரம், துணிவு, விவேகம், விஸ்வரூபம், வீரதீர சூரன், இதெல்லாம் சினிமா பேர் இல்லை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன். முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம், அதை தைரிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதை வந்து காரிய ஜெயத்தை தரக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்திற்கு சனி வர்றார். அதனால நீங்க வீரனா இருக்க போறீங்க, துணிந்து எதையும் செய்ய போறீங்க. விடாமுயற்சி. ஒரு காரியத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை தர வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்யறது விடாமுயற்சி. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்மணியாக இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மத்தியம வயது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு வீட்டில் வந்து ஓய்வு எடுக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொன்னாலும் கூட சரி, மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாது. நீங்கள் ஹோம் மேக்கர், வீட்டில் தான் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃப். இந்த சனி பயிற்சியில் கட்டாயம் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. உங்களால் உங்கள் ஃபேமிலிக்கு என்ன வந்து பண்ண முடியும், உங்கள் கைங்கரியம் அங்கே என்ன இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. உங்களால் செய்ய முடியும், செய்யறது ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கடுமையாக உழைக்க போறீங்க. அந்த உழைப்பை திருப்தியாக சந்தோஷமாக செய்ய போறீங்க. நீங்கள் பிறந்ததுல இருந்து இது நாள் வரைக்கும் எதெல்லாம் சாதிக்கலைன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் இழந்துட்டேன்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன், எவ்வளோ தோல்வி அடைஞ்சேன்னு நினைக்கிறீங்களோ, அதெல்லாம் சரியாக போகுது. அத்தனையும் மீட்க போறீங்க. கெட்ட பெயர் ஏற்பட்டிருந்தா அதை மீட்டு அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு சொல்லி நல்ல பெயர் உண்டாகும். நோயில் இருந்தால் மீண்டு நல்ல ஆரோக்கியம் வரப்போகிறது. அதுபோல் படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்கிறது, டியூஷன் அனுப்பணும், ஸ்பெஷல் கிளாஸ் போடணும், அம்மா கூடயே உட்காந்து சொல்லி தரணும், அந்த நிலையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து அந்த கிளாஸில் லீடர் ஆகிட்டு அந்த டீச்சர் வந்து உங்கள் பொறுப்பில் விட்டு போவாங்க கிளாஸை, மற்றவங்கள பார்த்துக்கோ அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வர முடியும். வேலையில் உங்களை கூப்பிட்டு பொறுப்பு கொடுப்பாங்க. பிஸ்னஸில் வந்து உங்களுடைய காம்படிட்டரே உங்களோட வந்து சேர்ந்துப்பாரு. யாரெல்லாம் பிஸ்னஸில் உங்களோட வந்து சேர்றதுன்னு போட்டி போடக்கூடிய அளவிற்கு நீங்கள் அந்த பிஸ்னஸை மிக சிறப்பாக பண்ணுவீங்க. நிறைய டிராவல் பண்ண முடியும், வெளிநாடெல்லாம் போக முடியும், உலகம் முழுக்க சுற்ற முடியும். இவ்வளவு விசேஷமான பலன் கிடைக்க போகுது. உங்களோட கீழே இருக்கக்கூடிய சகோதரர்களை சகோதரிகளை பிள்ளைகளாக நினைக்கணும். மேலே இருக்கக்கூடிய எல்டர்ஸ் மூத்த சகோதர சகோதரிகளை பெற்றோராக பாவிக்கணும். இந்த விஷயம்தான் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பரிகாரம். சகோதரர்களை விட்டுறாதீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா, கஷ்டப்படுறாங்களா, கை கொடுத்து உதவுங்க. அவங்க நல்லா இருக்காங்களா, தாராளமா போய் சரணடையுங்க. நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் என்ன சொல்லி தரணும், உன்னை நம்பி வந்துட்டேன், நீ தான் பொறுப்புன்னு சொல்லுங்க. கட்டாயம் நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. அந்த சகோதர ஸ்தானம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதோடு சேர்ந்து ஆஞ்சநேய சுவாமி வழிபாடை வைத்துக் கொண்டால் இந்த சனிப்பெயர்ச்சி மிக விசேஷமாக நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடியதாக அமையும்.